Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் யாரும் சுவர் எட்டி குதிச்சு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த முள்ளு வேலியெல்லாம் சுற்றி சுற்றி வளைச்சி வச்சுருந்தா அதையெல்லாம் தாண்டி கூட உள்ளே எட்டி தாவி போயிருக்கிறாங்க பாருங்க. உள்ளே போய் அங்கே இருக்கிற ஒரு சைக்கிளையும் ஆள் தூக்கிட்டு போகிறத தான் பார்க்குறோம். ராத்திரியோட ராத்திரியாக இவ்வளோ பெரிய வேலை நடந்துடுச்சு. அங்கே ஒரு கேமரா இருந்ததுனால இந்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. முள்ளு வேலையே வச்சா கூட விட மாட்டாங்க போல. இதுக்காகவே சுற்றுற ஆட்களை என்ன சொல்றது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த டாகை வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ தான் உள்ளே வர்றாரு. இந்த டாக் ஆர்வமாக வீட்டை பார்த்து ஓடி வருது. இவர் கேட்டை சாத்திட்டு திரும்புற அந்த நேரத்தில் கொஞ்சமாக ஸ்லிப் ஆகி அப்படியே கீழே விழுந்துட்டாரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த மதில் சுவர் எவ்வளோ உயரம் குறைவாக கட்டியிருக்கிறாங்க பாருங்க. மொத்தமே ரெண்டு அடி அளவு தான் இருக்கும் போல. மதில் கொஞ்சம் உயரமாக இருந்தால் இப்படி ஆயிருக்காது. இதனாலே ஒரு செகண்ட்ல அப்படியே தவறி கீழே விழுற மாதிரி நிலைமை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த ஆஃபீஸர் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வேகமாக ஓடி வந்து கடைசியில் அந்த குழியில வந்து ஒதுங்கி இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். அதுக்குள்ளே பதுங்கி இருந்தால் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, நேராக போயிடுவாங்க அப்படின்னு நினச்சி உள்ளே போய் பதுங்கி இருந்தார். நேர் ரோட்டில் ஓடிட்டு இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு இப்படி ஒரு ஐடியா பண்ணால் கரெக்டாக அந்த ஆஃபீஸர் முன்னாடியே வந்து நின்று இருக்கிறாரு பாருங்க. உள்ளே போய் ஸ்ப்ரே அடிச்ச வேகத்தில் குழிக்குள்ளே இதுக்கு மேலே இருக்க முடியல அப்படின்னு ஆள் வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. பதுங்கு குழியில பதுங்கலான்னு பார்த்தவர் கடைசியில் பாருங்க கையோட மாட்டிக்கிட்டாரு. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது வீட்டுக்கு மேற்கூரையில் சீலிங் மாதிரி போட்டிருந்த இந்த அட்டையெல்லாம் ஒரே நேரத்தில் தொப்பு தொப்புன்னு கீழே விழுறதை தான் பார்க்குறோம். நல்ல வழியாக ரூமில் உட்காந்துருந்த ரெண்டு பேரும் ஓரமாக உட்காந்துருந்ததுனால எதுவும் ஆகலை. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவர் என்னவோ கையில் இருந்த ஃபோன் எங்கே போச்சு அப்படின்னு அதை தான் தேடி பார்க்குறாரு. இதெல்லாம் வெயிட் இல்லாத அட்டைகள் தான், அதனால விழுந்தாலும் பெருசாக எதுவும் ஆகலை. ஏதோ ஒரு கனெக்ஷன் இருந்ததுனால மொத்தமாக சேர்ந்து கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. நமக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபோன் மொதல் எங்கே இருக்குது அப்படின்னு தேடுறதே வேலையாக போச்சு. இங்கே இந்த வீடியோவில் இந்த கேட்டோட பூட்டு கீழே இருக்கு. அடிவாரத்தில் இருக்கிற இந்த பூட்டை கூட உடச்சி எப்படியோ கேட்டை திறந்து ஆள் உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் இங்கே ஒரு மிரட்டலான டாக் இருக்கிற விஷயமே தெரிஞ்சது. ஆள் அவ்வளோதான் ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டாரு. தெரியாதனமா அந்த பூட்டெல்லாம் உடச்சி கடைசியில் இவ்வளோ சிரமப்பட வேண்டியதாயிடுச்சு. வீட்டுக்கு ஒரு டாக் இருக்கிறது எவ்வளோ நல்லதா போச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது கொஞ்சமும் நம்ப முடியாத ஒரு சம்பவம் தான். இந்த டெம்போல நிறைய பாரத்தை ஏற்றிட்டு அப்படியே எல்லாரும் சேர்ந்து கிளம்பியாச்சு. இங்கே திரும்பி போகிறதுக்காக இருந்த டெம்போ அப்படியே எதிர்பாராத நேரத்தில் தடுமாறி இந்த பள்ளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அது உள்ளதான் போகுது அப்படின்னு தெரிஞ்சதும் அங்கே மேலே நின்று எல்லாரும் உஷாராகி கீழே தாவி வந்துட்டாங்க. டிரைவரும் உடனே உஷாராகி கதவை திறந்து வெளியே குதிச்சிட்டாரு. எல்லாரும் வெளியே குதிச்சதுக்கு அப்புறமா அந்த வண்டி நினைச்ச மாதிரியே பள்ளத்துக்குள்ள போயிடுச்சு. அது ரொம்ப பெரிய பள்ளமா இருந்ததுனால வண்டி முழுசாவே விழுந்துடுச்சு பாருங்க. மேல பாக்குறதுக்கு சின்ன தடையும் கூட இல்ல. ரெண்டு மூணு நொடிகள்ல எல்லாரும் உஷாரானது எவ்வளவு நல்லதா போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோடே இல்லாத பாதையில சைக்கிள் ஓட்டி போறதை தான் பாக்குறோம். இங்க ஒத்த ஆட்கள் மட்டுமே போறதுக்கான ஒரு ஒத்தையடி பாதை மட்டும் தான் இருந்தது. ஆனா அதுல வேகமா சைக்கிள் ஓட்டி போயிருக்கிறாரு. போன வேகத்துல அங்க ஒரு தடுப்பு இருந்தது. சைக்கிளோட வேகத்தை நிறுத்த முடியாம சைக்கிள் ஒரு பக்கம் ஆள் ஒரு பக்கம் அப்படின்னு தனித்தனியா போயிட்டாங்க. எப்படியும் அவருக்கு எதுவும் ஆகல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த கேட்டுக்கு உள்ளதான் ஒரு குதிரை நிக்குது.
இங்கே இன்னொரு குதிரையை வாக்கிங்லாம் கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் கூண்டில் அடைக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த குதிரையை கூட்டிட்டு போகல அப்படிங்கிற கோபத்திலே அவர் நடந்து வரும்போது எப்படி அவரை பிடிச்சி தூக்குது பாருங்க. இந்த குதிரை கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆள் ஒரு வழி ஆயிட்டாரு. ரொம்ப கோபக்கார குதிரையா இருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பேஸ்கெட் பாலை அப்படியே தட்டிட்டே விளையாடிட்டு ஓடி வந்தாரு. அந்த நேரம் பார்த்து இங்க உள்ள இருந்து கதவை திறந்திருக்கிறாரு ஒரு ஆளு. கதவு திறக்கவும் இவர் ஓடி வரவும் கரெக்டா இருந்ததுனால ஆள் கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப உஷாரா இருக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பகல் நேரத்துல ரோட்ல ஒரு பகுதியில புதுசா இப்பதான் ரோடு போட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல வேகமா நுழைஞ்சு வந்த ஒரு பைக்கை தான் பாக்குறோம். அந்த வேகத்துல பைக் அப்படியே நடுவுல சிக்கிக்கிச்சு, சிமெண்ட்டுக்கு நடுவுல. அங்க எங்க போகவும் முடியல. இங்க புது ரோடு போட்டிருக்கிற விஷயம் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். இதுக்காக தான் ராத்திரி நேரங்கள்ல ரோடு போடுறாங்க. பகல்ல இவ்வளோ ஆட்கள் போற இடத்துல ரோடு போட்டு வச்சா அந்த ரோடோட நிலைமையை பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல மேலே ஏறி ஏதோ பொருள் எடுத்துட்டு இருந்தவங்க இப்பதான் கீழே இறங்குறாங்க. மெதுவா இறங்காம ஒரு குதி குதிச்சதுனால அங்க மேல இருந்த பொருட்கள் மொத்தமாவே டமார் டமார்னு கீழே விழுறதை தான் பாக்குறோம். ஒண்ணு மேல ஒண்ணு விழுந்து எதிர்பாராத விதமா என்னென்னவோ ஆயிடுச்சு. கொஞ்சம் மெதுவா இறங்கியிருந்தா இதையெல்லாம் தவிர்த்திருக்கலாம் போல. வேலை பார்க்குற இடங்கள்ல கூட வேலை பார்க்குறவங்களையும் கவனிச்சுட்டே இருக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆட்டோமேட்டிக்கா திறக்கிற கதவு தான் இது. ஆள் பக்கத்துல வந்ததும் அதுவே திறந்துரும். ஆனா அது முழுசா திறக்கிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு வந்ததுனால கடைசியில அதுலேயே தட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அதோட பைக்கையும் நிறுத்த முடியல. அதுவும் அதோட வேகத்துக்கு போயிட்டு இருக்கு பாருங்க. பைக்கும் கையை விட்டு நழுவி போகுது. அதை நிறுத்துறதுக்கே ஒரு வழி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது, இங்க ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. முன்னாடி போனவர் இந்த கம்புல கால் வச்சு தான் நடந்து போனாரு. ஆனா பின்னாடி நடந்தவர் இந்த கூரையில கரெக்டாவே கால் வச்சிருக்கிறாரு. அந்த கூரை ரொம்ப பலகீனமா இருந்திருக்கு. கால் வச்ச வேகத்துல அது எப்போ உடையலான்னு காத்திருந்திருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல பைக்ல வந்துட்டு இருந்தவர் முன் சக்கரம் மேல தூக்குன மாதிரி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் பைக்கு கட்டுப்பாட்டுல இல்ல, தாறுமாறா அப்படியே வட்டமா சுத்த ஆரம்பிச்சிருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு இந்த வீட்டுல இருக்கிற டாக் என்னவோ ஏதோன்னு பாக்குறதுக்கு வேகமா ஓடி போகுது பாருங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பின்னாடி ரிவர்ஸ்ல வந்துட்டு இருக்கிற டம்போவை பாக்குறோம். அதுக்கு பின்னாடி பைக்ல ஒரு ஆள் நிக்கிறாரு. பைக் கரெக்டா டம்போக்கு பின்னாடி நின்னதுனால டிரைவரால கண்டுபிடிக்கவும் முடியல. எல்லாரும் சேர்ந்து கத்துனதுக்கு அப்புறமும் அவருக்கு கேட்கல. அதனால பக்கத்துல இருந்த ஒருத்தர் வேகமா ஓடி வந்து உஷாரா பைக்கையும் நகர்த்தி அவரையும் அங்கிருந்து நகர வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வண்டி மெதுவா நின்று இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக்குக்கு பின்னாடி பெட்டிக்குள்ள இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். பெட்டிக்குள்ள போட்டு பூட்டி வேற ஏதோ இடத்துக்கு கொண்டு போறாங்க. ஆனா அது உள்ள இருக்க மாட்டேன்னு எப்படி வெளியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கு பாருங்க. போய் சேர்ற வரைக்கும் பெட்டிக்குள்ள இருந்தாலே பெரிய விஷயம் தான். பாதியிலே ரோட்டுக்கு தாவி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடைக்குள்ள நின்னவர் வெளியே போறதுக்காக கதவை தான் திறந்தாரு. திறந்து கொஞ்சம் ரொம்ப வேகமாவே இழுத்துட்டாரு. முழுசா திறந்து இழுத்ததுனால கதவு ஒரு செகண்ட்ல அப்படியே உடஞ்சிடுச்சு. சுத்தி இருந்த யாருமே இதை எதிர்பார்க்கல. சத்தம் கேட்டுதான் எல்லாரும் வேகமா ஓடி வந்திருக்காங்க. இந்த கண்ணாடி கதவுகளை மட்டும் திறக்கும் போதும் மூடும் போதும் ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். எவ்வளவு மெதுவா திறக்கிறோமோ அவ்வளவு நல்லது. இங்க இந்த வீடியோல இது ஒரு மழை நேரம் ரோட்ல ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்கிறத பாக்குறோம். ரோடெல்லாம் தண்ணி வேற. அங்க ஓரத்துல இருந்த மரம் திடீர்னு அப்படியே தொப்புன்னு கீழே விழுறதை தான் பாக்குறோம். ரொம்ப பெரிய மரமும் கூட. ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு கடந்து முழுசா ஒரு நிமிஷம் கூட ஆகல. அதுக்குள்ள அந்த பெரிய மரம் அப்படியே வேரோடு பிடுங்கி கீழே விழுந்திருக்கு.
நம்ப முடியாத சம்பவம் தான். நடந்து போன ரெண்டு பேரும் திரும்பி பார்த்து அவ்வளவுதான், திகைச்சே நின்றுட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம கண்ணால் பார்த்தா கூட நம்ப முடியாது அந்த மாதிரி ஒரு விசித்திரமான உருவத்தை தான் பார்க்குறோம். பக்கத்துலேயே போய் பார்த்தாலும் குழப்பமாக தான் இருக்கும், அந்த மாதிரி ஒரு விசித்திர உருவம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த பூனைக்குட்டியை இந்த வீட்டில் கொண்டு விடுறதுக்காக வந்தார். எப்படியாவது இந்த சேட்டை பிடிச்சி பூனைக்குட்டியை விட்டுட்டு ஓடிடலாம் அப்படின்னு ஓடின வேகத்தில் அவர் கூட தான் போவேன் அப்படின்னு அவர் பின்னாடியே ஓடி போகுது பாருங்க. அவரை விட வேகமாக ஓடி அவருக்கு முன்னாடியே போயிடுச்சு. எப்படியோ இதை வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது மீன்கள் எல்லாம் குளத்துல அப்படியே ஒரு கொத்தா அங்கேயும் இங்கேயுமா போகிறத பார்க்குறோம். இவ்வளோ கொத்தா வரும்போது அதை பார்த்து இந்த வாத்துக்கள் எல்லாம் சாப்பிட்றதுக்காக பக்கத்தில் போகுது. ஆனால் அதை குறி வச்சு ரெண்டு பெரிய மீன்கள் அதை ஃபாலோ பண்ணியே வந்துட்டு இருக்கிறதுனால வாத்துக்களை அப்படியே துரத்தி விட்டுருக்கு. மீன் குவியலை கண்டு ஆர்வமாக போன வாத்துக்கள் எல்லாம் கடைசியில் அந்த மீன்கள் வந்ததை பார்த்து அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடி போயிடுச்சு. இது பெரிய மீன்கள் அந்த வாத்துக்களை கூட பிடிச்சு இழுத்துரும். இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அந்த மீன் குஞ்சுகளும் தனித்தனியாக போகாமல் இப்படி ஒரேடியாக சேர்ந்தே போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஆந்தை தான். பகல் நேரத்தில் ஆந்தையை பார்க்குறதே நம்ப முடியாத காட்சி தான். அந்த ஆந்தை அங்கேருந்து பார்த்துட்டே இருந்ததுனால அதுக்கு ஒரு மீன் கொடுத்துருக்குறாங்க. மீனை போட்டதும் வேகமாக ஓடி வந்து அந்த மீனை கேட்ச் பண்ணி கொண்டு போகிறத தான் பார்க்குறோம். ஆந்தையில பல வகைகள் உண்டு, அதுல ஒன்று தான் இது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நம்ப முடியாத காட்சி தான். யானை கூட்டம் நடந்து போயிட்டு இருக்கு. இதுல நிறைய குட்டி யானைகள் இருக்கு. ஒரு குட்டி யானை இன்னொரு குட்டி யானை கிட்ட வந்து வம்பு பண்ணிட்டு இருந்ததுனால அந்த தாய் யானைக்கு கோபம் வந்து அதை கீழே தள்ளி விடுது பாருங்களேன். இதை பார்த்ததும் அந்த கூட்டத்துல இருந்தா மற்ற யானைகள் எல்லாம் வேகமா ஓடி வந்து அதை தூக்கி விட்டுருக்கு. இந்த பெரிய யானை கொஞ்சம் கோபக்கார யானையா இருக்கும் போல, சேட்டை பண்ணதும் அதுக்கு பொறுமை இழந்துடுச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோல நிறையோட வித்தியாசமான யோசனையை தான் பார்க்குறோம். மீன் பிடிக்கிறதுக்காக இப்படி ஒரு கூடையை அப்படியே குளத்துல போட்டுருவாங்க. போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தா கூட நிறைய மீன்கள் சிக்கியிருக்கும். யாரோ போட்டுட்டு போயிட்டாங்க. இதை பார்த்ததும் இந்த நரி மெதுவாக அதை அப்படியே கரை வரைக்கும் இழுத்து உள்ள இருக்கிற மொத்த மீன்களையும் சாப்பிட்டுட்டு போயிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோல ஆர்வமா இந்த மீன் மட்டும் வேகமா கரைக்கு வர்றதை பாக்குறோம். எதுக்காக அப்படின்னா இதுக்கு ரொம்ப பசியா மீன்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இரையை சாப்பிடுறதுக்காக தான் இது இந்த அளவுக்கு ஆர்வமா கரைக்கு வருது. இதுக்கு கரெக்டா இரையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஆர்வம். அதுக்கு இரையை கொடுத்ததுக்கு அப்புறமும் மற்ற மீன்கள் எல்லாம் முந்திட்டு முதல் ஆளாக தான் வந்து நிக்குது. ரொம்ப பசி கூடுதலா இருக்கிற மீனா இருக்கும் போல.